வாழ்க்கை என்பதன் பொருள் என்ன? தமது கருத்துப்படி அது ஜனன மரணத்திற்கான இடையிலான வேளையாகும். மரணம் என்பது எப்போது நிகழும்? சுவாசம் நிற்பதே மரணம் என கூறுவதா, அல்லது உடல் அசைவு இழப்பதா? இதில் எது மரணம்? <laughs> ஏதுமல்ல. சத்தியம் யாதெனில் வறண்டு விடுவதால் நீரின் மரணம் அது ஏற்படுவதில்லை. தாகத்தை போக்கும் அதன் தன்மையை நீரானது இழந்தால் அதுவே அதன் மரணமாகும். சூரியனின் மரணம் என்பது அதனை கிரகணம் சூழ்வதால் ஏற்படுவதில்லை, அது அஸ்தமிப்பதாலும் ஏற்படுவதில்லை. சூரியனின் அழிவென்பது யாதெனில் தனது ஒளியினால் உலகுக்கே வளமளிக்க இயலும் என்ற அதன் உபயோகத்தை விட்டொழிக்கும் போதே. அதே போல மனிதரின் அழிவு, அவரது மரணம் அவரது மனத்தில் இருக்கும் கருணையின் அழிவின் போது ஏற்படுகின்றது. கருணை மானிடர்களுக்கு மனிதத்தன்மையை வழங்கக்கூடிய உயரிய குணமாகும். மானிடர் ஒருவருக்கு மற்றொரு மானிடரின் துன்பத்தை, அவரது தேவையை உணர வைப்பதே கருணையாகும். அதுவே பிறருக்கு உதவ தேவையான வலிமையை தமக்கு அளிக்கின்றது. இந்த சிருஷ்டியின் நெறிகளை அழியாமல் அதுவும் பாதுகாக்கச் செய்கின்றது. சிருஷ்டியின் வாழ்வில் மரணம் ஒரு முறையே நிகழ்கின்றது. அதன் முன்பே தாம் ஏன் மடிய வேண்டும்? கருணை பாவத்தை அழிக்க வேண்டாம். நம்மில் மனிதத்தன்மை அது பெருகினால் மரணத்திற்கு பின்பும் நாம் ஜீவித்திருக்க முடியும். ராதா ராதா.